Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பன்னீர் பிரியாணி செய்யலான்ட்டு யோசிச்சு அதான் செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் தான் வாங்கியிருக்கேன். இது கட் பண்ணியே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு பீஸ் பீஸாக இதில் கட் பண்ணியிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதை வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு கிளறி வச்சிடணும். அப்போ தான் அதில் உப்பு காரம்லாம் பிடிக்கும் உங்களுக்கு. இதை போட்டு நம்ம பரவாயில்ல, கொஞ்சம் கட் பண்ணது நல்லா தான் இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் இப்படி வாங்குறேன், இல்லைன்னா வாங்கி தான் கட் பண்ணுவேன். கொஞ்சமாக உப்பு போட்டுங்க, உப்பு காரம் பிடிக்கிறதுக்காக தான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ரொம்ப கொஞ்சமாக, ரொம்ப அதிகம் வேணாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், அவ்வளோதான். இதை வந்துட்டு நம்ம அப்படியே வந்து கலந்துடலாம். ஃபஸ்ட்டு இப்படி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் த லைட்டாக தண்ணி தெளிச்சிங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது அப்படியே உங்களுக்கு வந்து டைம் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இது ஊறுனுச்சுன்னா கூட இந்த உப்பு காரம்லாம் அதில் நல்லா ஏறும். அதில் நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வச்சுக்கிறேன். அதை இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சு, அவ்வளோதான். இதை வந்துட்டு நம்ம எண்ணெயில் வந்துட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துடணும். கொஞ்சம் ஊறின உடனே அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தோசைக்கல்லில் கூட நீங்கள் அப்படியே வச்சு அப்படி பெரட்டி அப்படி எடுக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நான் தோசைக்கல்லில் தான் போட்டு அப்படியே அதை தட்டி எடுக்க போகிறேன். சும்மா வந்துட்டு கொஞ்சம் கிரிப்ஸியாக இருக்கிறதுக்கு தான். சிம்லேயே வச்சுக்கிறேன். ரொம்ப வந்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கருகி போயிடும். சிம்லேயே இருக்கட்டும். அப்படியே எல்லாத்தையும் இதில் வந்துட்டு அப்படியே இல்லை நீங்கள் எண்ணெயில் வந்துட்டு பொரிச்சாக்கா இந்த மிளகாத்தூள்லாம் அதில் எண்ணெயிலே போயிடும். சும்மா நம்ம வந்துட்டு பச்சையாகவே அப்படியே போடுறதுக்கு பதிலாக இதை மாதிரி நம்ம போட்டோம்னாக்கா கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் அது டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் ரொம்பலாம் அப்படியே வேக வைக்கணும்லாம் கிடையாது. கொஞ்சம் சும்மா அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே பரட்டி போட்டு அப்படியே போடுவோம்.
அவ்வளோதான். அதை பாருங்க, போட்டு இந்த வறுத்து எடுத்தாச்சு. ரொம்ப எண்ணெயும் அதில் ஊற்றலை, நல்லா தோசைக்கல்லில் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ அடுத்து நம்ம வந்து பிரியாணி தாளிச்சிடலாம். இப்போ பிரியாணி வந்து தாளிக்கிறதுக்கு நான் குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். நெய்யும் எண்ணெயும் கலந்துருக்கேன். ஒரே தெரியா நெய்யிலேயே நம்ம வந்து செய்ய முடியாது, ஒரே நமக்கு வந்துட்டு அது திகட்டிடும். காயட்டும். பாருங்க, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதை போட்டுடலாம். வெங்காயம் போடலாம். பாருங்க, வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி, பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டாச்சு. இந்த வெங்காயம் வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடுறேன். அப்புறமே பார்த்துட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். பாசுமதி ரைஸ் தாங்க இது. இந்த பாருங்க, ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலேயே இப்போ ஊறிட்டு இருக்கு. நான் ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். இது ஊறிட்டு இருக்கு. இதை வடிச்சிட்டு தான் போட போகிறோம். பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு நல்லா. இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா போட்டுடலாம், தக்காளி போட்டுருவோம், வதக்கலாம். பாருங்க, இப்போ வதங்கிருக்கு. பச்சை மிளகா போட்டுடலாம். நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன் தனி மிளகாத்தூளை போடுறேன். மல்லித்தூள் ஒன்று, ஒன்றரை ஸ்பூன். வதக்கலாம். இதை நல்லா கெட்டியான தயிராக போடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் போடுறேன், இன்னொரு அரை ஸ்பூன். இது நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. இந்த பாருங்க, நல்லா அப்படியே வதங்கணும். இப்போ கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறாங்க. இது அப்போ தான் அந்த பச்சை வாசம் போகும். போதும். இது அப்படியே வதங்கட்டும். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது அப்படியே பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி அரிசியெல்லாம் போடணும். இது அப்படியே வதங்கட்டும். கரம் மசாலா தூளுங்க. இதை நல்லா வதக்கி விட்டு இது அப்படியே கொஞ்சம் மசாலா கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு அரிசி தண்ணியெல்லாம் போடணும். பாருங்க, நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இந்த பன்னீர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டலாம். இதை போட்டு நல்லா ஒரு வாட்டி ஒரு கிண்டி விடுங்க.
அரிசியை தண்ணி வடித்து வச்சுருக்கேன், இந்த அரிசியை போட்டுருவோம். இது நல்லா கிளறி விட்டுருங்க அரிசியை போட்டு. இப்போ தண்ணி ஊற்றலாம். இந்த இந்த டம்ளரால் தான் நான் வந்துட்டு அளவு எடுத்திருக்கேன் அரிசி. இது வந்து நான் ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு வந்து நீங்கள் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் வந்துட்டு ஒன்றரை டம்ளர் வந்துட்டு அரிசி போட்டிருக்கனால ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒன்று, ரெண்டு, பாருங்க ரெண்டரை. இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க ஒரு வாட்டி. அந்த பன்னீர் வந்துட்டு ஓரளவுக்கு உடையாத அளவுக்கு நம்ம வந்துட்டு கலக்கணும். இப்போ மசாலாலாம் அப்போல்லாம் ஒன்றா அப்போ தான் சேரும். உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துங்க. இப்போ நான் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போடுறேன். இந்த பாருங்க, கொஞ்சமாக உப்பு போடுறேன், உப்பு பத்தலை. இந்த பார்த்தீங்களா, தன் இந்த இந்த மசாலாவும் இந்த அரிசி எல்லாம் சேர்ந்து இந்த க தண்ணி வந்துட்டு அப்படியே குழம்பு மாதிரியே இருக்கு பாருங்க. இதுதான் வந்துட்டு பிரியாணிக்கு வந்துட்டு கரெக்டான ஸ்டேஜ். உங்களுக்கு ரொம்ப தண்ணியா இருந்தாலும் பிரியாணி சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க குழம்பு மாதிரியே இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு. அது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து எப்படி குழம்பு, இந்த பாருங்க எண்ணெயெல்லாம் அப்படி பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இது குழம்பு மாதிரியே இருக்கும், சிக்கன் குழம்பு மாதிரியே. இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொதிச்ச உடனே நம்ம வந்துட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும். இப்போ பாருங்க எலுமிச்சம்பழம் நம்ம வந்துட்டு குக்கர் மூடி இப்போ மூட போறோம். உப்பு காரம் எல்லாமே நான் வந்துட்டு பார்த்துட்டேன். சின்ன எலுமிச்சம்பழம் தான் இது. நான் ரெண்டு மூடியுமே புளிக்கிறேன், அப்பதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா புளிப்பு காரமாக இருக்கும் நல்லா. இப்போ அவ்வளோதான், லைட்டாக வந்துட்டு அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இந்த பாருங்க அரிசியும் தண்ணியுமா கலந்து வந்துச்சு பாருங்க. இப்போவே தெரியுதா உங்களுக்கு? நம்ம ஊற்றின தண்ணி அரிசியெல்லாம் கல இப்போ வந்துட்டு நம்ம மூடி வச்சு ரெண்டே விசில் தான், அப்படியே டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். இப்போ மூடிடலாம். இப்போ ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம், பார்க்கலாம். இந்த சைட்லேருந்து இப்படி எடுங்க பாருங்க. சைட்லேருந்து இப்படி கிண்டி விடுங்க, அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பொல பொலன்னு இருக்கும். தெரியுதா? சூப்பராக வந்திருக்கு பாருங்க. சுட சுட பன்னீர் பிரியாணி ரெடி பண்ணியாச்சு.
பச்சடி, தயிர் பச்சடி, வெள்ளரிக்காவும் போட்டிருக்கேன் அதில். அடுத்து முட்டை. ஓகே, இன்றைக்கி வந்துட்டு மதியானம் லஞ்சுக்கு இதான் ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.